ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லியை வந்து எப்படியாச்சும் கவுத்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் பயங்கர பயங்கரமான வேலையெல்லாம் பார்த்தாங்க. ஆனால் அது எதுவுமே இப்போ நடக்கிறதில்ல அப்படின்றதுக்கு எல்லாமே தெள்ள தெளிவாகிடுச்சு. அது என்னென்னா, இவங்க எல்லாரும் அந்த விழாவில் ரொம்பவே சீரு சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய அவங்க அந்த ஒத்தாசை பங்களிப்பு எல்லாத்தையுமே நல்லா கொடுத்துட்ருக்காங்க. அந்த நேரத்தில் எல்லாரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. அது எல்லாமே முடிஞ்சதுனால இப்போ வந்து நடக்கவே முடியாமல் தத்தி தவறி ஒரு மாதிரி நடந்து வந்துட்டு இருக்காங்க நம்ம மல்லி. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மயக்கம் வருது. ஐயோ என்னாச்சு என் தங்கப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா தான் க பதறி போய் ஓடி பிடிக்கிறாங்க. என்னாச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு அதை பற்றி கவலையே இல்லை. ஏன்னா அவளை பொறுத்த வரைக்கும் அவள் யாரோ ஒருத்தி தான் அப்படின்ற மாதிரி அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் மயங்கி விழுந்துடுறாங்க மல்லி. என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் டாக்டரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லாரும் கத்த உடனே சரி கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை கூப்பிடுறாங்க. அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இவங்க காலையிலேருந்து சாப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இல்லை இந்த பூஜையை வந்து நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்றதுக்காக அவள் சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொன்னதும், சாப்பிடாததுனால கூட மயக்கமாக இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு ஜூஸ் இது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுடைய பல்ஸை செக் பண்ணி பார்க்குறாங்க. அதை செக் பண்ணி பார்த்தா டாக்டருக்கு ஒரே ஷாக்கு, அடிப்பாவி கர்ப்பமாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவங்களுக்கு ஷாக் எல்லாம் அந்த நல்ல விஷயத்தை எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் முடிச்சுக்கிறாங்க. ஹலோ டாக்டர் என்னாச்சு சொல்லுங்கள், கொஞ்சம் என்னென்ன சொல்லுங்களேன், கொஞ்சம் பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்க உடனே நீங்கள் எதுக்கும் கவலைப்படுற அளவுக்கு எதுவும் நடக்கலை, இவங்க வந்து கன்சீவாக இருக்காங்க, இன்னும் எத்தனை நாள் தள்ளி போயிருக்குன்னு தெரியல, இவங்க சொன்னால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், ஆமாம் ரெண்டு வாரம் தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஷாக்குக்கு மேலே ஷாக் ஆயிடுது. என்னது ரெண்டு வாரமா, இதெல்லாம் சத்தியமாக நம்பவே முடியலையே, என் தம்பிக்கும் இவளுக்கும் எந்த ஒரு சம்மந்தமே இல்லைன்னு என் தம்பி சொல்கிறான், அப்போ எப்படி இவளுக்கு உண்டாயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி அங்கே இருக்கிற எல்லா முன்னாடியும் பளிச்சு பளிச்சுன்னு பேசி விட்டுறாங்க. உடனே என்னாச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேச வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, நான் வந்து மல்லியை வந்து காதலிச்சனோ இல்லையோ, ஆனால் இப்போ வெண்பாக்காக சேர்ந்து வாழணும்னு முடிவு எடுத்திருக்கோம், அதனால தான் இப்போ குழந்தை இருக்குது, அதை விட்டுட்டு அவளை தப்பு தப்பாக பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி சொல்லிடுறாரு நம்ம விஜய். அதை கேட்டு அவங்களுக்கு எல்லாருக்குமே ஷாக்கு. இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மல்லியும் அவங்க பெரியம்மாவும் தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு அவங்களுக்கு அளவே இல்லை. அவங்க கெடா வெட்டி விருந்தே வச்சிடலாம் அந்த அளவுக்கு சந்தோஷத்தில் இருக்காங்க. அவங்க சந்தோஷத்தை கெடுக்க இருக்காளுங்க பாருங்க. இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் அப்படியே நைஸாக ஒரு இது ஓரமாக கூப்பிட்டுட்டு போகிறாங்க விஜயை. என்னடா தம்பி என்ன நடக்குது இங்கே, எனக்கு ஒன்றுமே புரியல, எதுக்காக இப்படிலாம் பண்ண, நாங்கள் வந்து உன்னை எவ்வளோ நல்லவன்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்கோம், நீ இப்படி ஒரு கேவலமான வேலை செஞ்சுப்போ நான் நினச்சி கூட பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதும், இல்லைக்கா நானும் எத்தனை நாளைக்கு தான் மல்லியை பிடிக்காத மாதிரி இருக்கிறது, உங்களுக்காக என் வாழ்க்கையில் அப்புறம் எந்த ஒரு பிடிப்புமே இல்லாமல் போயிடும், வெண்பான்ற ஒருத்திக்கு அவளோட வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சிருக்கேன், நான் வந்து அவளுக்காக தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வெண்பாவை பார்த்துக்கிறதுக்குன்னு ஒரு அம்மா வேணும் இல்லையா, அது வந்து மல்லியால் மட்டும் தான் முடியும். மல்லி தான் அவளை வந்து நல்லாவும் கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிறா. அவளுக்கு வந்து ஒரு வாழ்க்கையை கொடுக்கறதுல எனக்கு என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள், அதனால தான் இப்படி அப்படின்னு சொல்லி சொன்னதும் ஒரே ஷாக் ஆயிடுது. ஐயோ இவனெல்லாம் நம்பணும் பார்த்தியா, என்ன செருப்பாலே வச்சுக்கணும், இவனை மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தா, என் தம்பி இப்படிப்பட்டவன், என் தம்பி அப்படிப்பட்டவன், நான் எவ்வளோ பெருமையாக பேசுறீங்க, ஆனால் நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டேடா, சத்தியமாக உன்னெல்லாம் திருத்தவே முடியாது போடா, நீ என் அக்கா மேலே பாசத்தில் தான் இருக்கேன்னு நினச்சேன், ஆனால் எல்லாமே வேஷம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யம் நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்காத பிடிக்காத அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.